ஆண்டு பாடுகளை ஒவ்வொரு நாளும் குறைந்தது பத்து நிமிஷம் தியானிக்கும். ஜெபம் பண்ண கொஞ்சம் நேரம் குறைஞ்சாலும் கூட அதோடு கூட தியானத்துக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கிறது. ஏன் தியானம் தெரியுமா? யதார்த்தமா அந்த பாடை தியானிங்க, அது உங்களை நெருக்கி ஏவும். எனக்காக தான் நான் பாடுபட்டேன். என் கையில ஆணி வச்சு அறையும் போது என்ன நான் எப்படி துடி துடிப்பேன்? என் முகத்துல பத்து ஆயிரம் பேர் மத்தியில காரி துப்பும் போது நான் எப்படி துடி துடிப்பேன்? என் சட்டையை கலட்டும் போது நான் எப்படி அவமானமா இருப்பேன், அவலட்சணமா இருப்பேன்? அப்படின்னு அந்த பாடையும் உங்களையும் ஒப்பிட்டு பாருங்க. உங்க இருதயம் செத்துரும், உங்க இருதயம் அப்படியே பொட்டிடும். நீங்க அப்படியே இதுவரைக்கும் விரும்பக்கூடிய சிற்றின்பங்களும் உலகத்தை எல்லாத்தையுமே வெறுத்துருவீங்க. அதான் தியானம் முக்கியம். நான் தியானிக்கையிலே என் இருதயம் அனல் மூண்டது. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு கத்தி ஒரு ஜெபம் மட்டும். தியானம் உங்க வாழ்க்கையில சீரும். பொறுமை ஒரு இடத்துல இரு, இல்ல முழங்கால் தியானி. அந்த ஒவ்வொரு ஆணியையும் உங்க உடம்புல ஏத்துங்க. அந்த முள்முடி உங்க உடம்புல ஏத்துங்க. அந்த சாட்டவார உங்க உடம்புல ஏத்துங்க. அப்படி நீங்க இதை பண்ணி பாருங்க, அந்த இருதயம் வெடிச்சு, ஓ இப்படிப்பட்ட பொய்க்காக தான் கை கன்னத்துல ஓங்கி அடிச்சாங்களா? முகத்தில் கோலால் அடித்தார்கள். இப்ப முகத்துல கம்பு அடிபடுது, கம்பு அடிக்கிறாங்க. எதுக்கு? பொய். மாம்ச சிந்தையை குறித்து நிறைய பேசு. அதான் என்ன முள் முடி. அது ஒவ்வொரு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு குத்தும் போது எப்படி இருக்கும்? தியானி தியானிக்கும் போது அந்த மாம்ச சிந்தை அப்படியே சாகும்.